ராஜேஸ்வரி ரோட்டில் வரும்போது கட்சிக்காரங்களாம் சேர்ந்து பட்டாசு போட்டு ரோடெல்லாம் பிளாக் பண்ணி வைக்கிறாங்க. அந்த வழியை வந்து ஒரு கர்ப்பிணி பெண்கள் வந்து ரொம்ப துடிச்சிட்டு இருக்கிறாங்க. வேகமாக வந்து ஹீரோயின் வந்து நிறுத்துங்க நிறுத்துங்க, நீங்கள் இப்படி பண்ணுறதுனால ஒரு பொண்ணு உயிருக்கு ஆபத்தில் இருக்கா, நீங்கள் இந்த இதுக்கு வழி விடலைன்னா உங்களை நாங்கள் விட மாட்டோன்ட்டு ரோட்டில் உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணுற ராஜராஜேஸ்வரிக்கு பயங்கரமாக ஷாக்கு. இவங்க இந்த இடத்த விட்டு நகர மாட்டாங்க போல், இவளுக்கு இருக்குது ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஏற்றிட்டு போங்க அப்படின்னதும் சரின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வந்து ஹீரோயின் வந்து அந்த பொண்ணை வந்து ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க. ராஜேஸ்வரிக்கு பயங்கர டென்ஷன். இதில் வந்து ஹீரோ வந்து சொல்கிறாரு, என்னம்மா நீங்கள் ஏம்மா இவ்வளோ வேதனையில் இருக்கிறீங்க அப்படின்னதும் இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம் இந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி அம்மாவுடைய கைடன்ஸ் சொல்கிறாரு. வேகமாக அந்த ஃபோட்டோ வாங்கி பார்க்கும்போது ஹீரோயின் இருக்கிறாங்க. வேகமாக அவங்கள போய் அவள் மறக்க முடியாத அளவுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ரவுடி போய் அவளை ஏதாவது பண்ணணுன்ட்டு பண்ணுறாரு. என்னென்னு பார்த்தா வண்டி எங்கே இங்கே காணோம் அப்படிங்கும்போது அந்த வண்டியை தூக்கி வேகமாக மொட்டை மாடியிலேருந்து கீழே போட்டுருவாங்க. கீழே விழுந்துரும். பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டு எதுக்குடா இப்படி பண்ண அப்படின்னதும் எங்கள் அம்மாவுக்கிட்டே நீ டென்ஷன் படுத்தி பார்க்குறியா, இனிமேல் இந்த வேலை வச்சுக்கிட்டா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இப்படி தாங்க பனிவிழும் மலர்வனத்தில் போட்டிருக்காங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.